மக்களுக்கு துயர் நீக்க தன்னலம் பாராது களமிறங்கும் ஓர் அமைப்பு. இந்த மூன்றெழுத்தை கேட்டால் பாரதத்தின் எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் கலக்கம் வரும் என்றால் அதன் பெயர்தான் ஆர்எஸ்எஸ். இந்தியாவின் மிகப்பெரிய தன்னார்வ தொண்டு அமைப்பான ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் என்கிற ஆர்எஸ்எஸ் அதன் நூற்றாண்டை இன்று நிறைவு செய்கிறது. இந்த அமைப்பை மருத்துவரும் சுதந்திர போராட்ட வீரருமான திரு கேசவ் பலிராம் ஹெட்கேவர் அவர்கள் 1925ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி விஜயதசமி தினத்தன்று மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் தொடங்கினார். இதன் முக்கிய நோக்கம் பாரதிய கலாச்சாரம் மற்றும் தேசபக்தியை ஒவ்வொருவர் மனதிலும் வளர்த்து பாரதத்தை ஒரு வலுவான தேசமாக கட்டமைப்பதுதான். மலைவாழ் பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக வனவாசி கல்யாண ஆசிரம், தொழிலாளர்கள் உரிமைக்காக போராட பாரதிய மஸ்தூர் சங், ஏற்றத்தாழ்வற்ற இந்து சமுதாயத்தை உருவாக்குவதற்காக விசுவ இந்து பரிஷத், இந்திய பாரம்பரிய விவசாய கட்டமைப்பை வலுப்படுத்த பாரதிய கிசான் சங், சுதேசி அறிவியலை வளர்த்தெடுக்க விஞ்ஞான் பாரதி, வெளிநாடுகளில் உள்ள இந்துக்களுக்காக இந்து ஸ்வாம் சேவக் சங், மாணவர்களை நல்வழிப்படுத்த அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், சமூக சேவைக்காக சேவா பாரதி, மக்களின் ஆரோக்கியத்திற்காக ஆரோக்கிய பாரதியும், பெண்களின் முன்னேற்றத்திற்காக ராஷ்டிரா செவிகா சமிதியும், எளிய பிள்ளைகள் படிப்பதற்காக வித்யா பாரதி அமைப்பு பள்ளிகளை நடத்துகிறது. இப்படி வலிமையான பாரதத்தை உருவாக்க பல்வேறு தளங்களில் பணியாற்றி வருகிறது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் அமைப்பு நாட்டுக்கு அளித்த பங்களிப்பை கௌரவிக்கும் வகையில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில் நடைபெற்ற ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் நினைவு அஞ்சல் தலை மற்றும் 100 ரூபாய் நினைவு நாணயத்தை வெளியிட்டார். எதிரிகள் முதல் துரோகிகள் வரை என அனைவருக்கும் சிம்ம சொப்பனமாக உள்ள ஆர்எஸ்எஸ் ஐ ஆதரிப்போம். வலிமையான வளமான பாரதத்தை உருவாக்குவோம்.